கனடிய தேசியவாத சிந்தனையானது தற்போது டொனால்ட் ட்ரம்பினுடைய நேரடியான கனடா மீதான தண்டனை வரி விதிப்பின் பின்னர் கனடாவின் உள்ளே அதிகரித்திருக்கின்ற சூழ்நிலையிலே அமெரிக்க உணவகங்கள் பெரும் சிக்கலில் சிக்கியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக அமெரிக்க ஃபுட் செயின்களுக்கு கனடிய மக்கள் செல்லுவதை தவிர்த்திருக்கின்றார்கள். அதே போல அமெரிக்காவுடனான வர்த்தக போர் காரணமாக கனடிய உணவகங்கள் தங்களுடைய உணவு பட்டியல், அலங்காரம் மற்றும் பண்பாட்டை முழுக்க முழுக்க தற்போது கனடிய முறையிலே மாற்றியிருக்கின்றார்கள். டொரண்டோவில் வரும் வாரம் திறக்கப்பட போகின்ற கிரிசிலி பார் இதற்கு ஒரு பெரும் உதாரணமாக மாறியிருக்கின்றது. கனடிய கலாச்சாரத்தினுடைய ஒப்டிமமாக இது இருக்க போகிறது என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக மேபிள் இலைகள், அனிமெட்ரோனிக் பியர்கள் மற்றும் பாரம்பரிய கனேடிய உணவுப் பொருட்கள் என்று சொல்லி முழுக்க முழுக்க கனேடிய தேசியவாத சிந்தனைகளை தூண்டக்கூடிய பாடல் பேக்ரவுண்ட்கள் என்று சொல்லி அனைத்தும் அந்த உணவகத்திற்கு செல்லுகின்ற போது ஒரு தேசியவாதத்தை அல்லது தேசப்பற்றை தூண்டக்கூடிய வகையிலே இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இதைவிட அந்த இடத்திலே பணத்தை செலுத்துகின்ற போது கனேடியன் டைமணியால் கூட பணத்தை செலுத்தலாம் என்று சொல்லப்படுகின்றது. இது மட்டுமல்லாமல் வேறு பல உணவகங்களும் அமெரிக்க பொருட்களை தவிர்த்து பியூர்லி கனேடியன் இன்கிரீடியன்ஸை யூஸ் பண்ணுகின்ற உணவுகளை, அதாவது ஒரு உணவுப் பொருளிலே நூறு வீதம் கனேடிய உற்பத்திகளை மட்டும் பயன்படுத்துகின்ற உணவுப் பொருட்களை தற்போது பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். உதாரணத்திற்கு கேனோ காஃபி எனப்படுகின்ற காஃபி கடையானது முழுக்க முழுக்க கனேடிய ரோஸ்டர் காஃபிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். கனேடிய உணவகங்களினுடைய இந்த புதிய முயற்சியானது அவர்களுக்கு வருமானத்தையும் அதிகரிக்கின்ற அதேவேளை கனேடிய டாலர்ஸானது அமெரிக்கா உட்பட வேறு நாடுகளுக்கு செல்லாமல் இருப்பதையும் காப்பாற்றுகிறதாம். இதன் காரணமாக அந்நிய செலாவணி சிக்கனமான முறையிலே கட்டுப்பாட்டுக்குள் வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்றது. நேயர்கள் இது தொடர்பிலே உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கின்ற அதேவேளை செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள, அதாவது கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். மேலும் கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளை பெற விரும்புகிற நேயர்கள் கீழே அதற்கும் தனியே ஒரு வாட்ஸ்அப் குழு இருக்கின்றது. அதாவது கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு, அதிலும் இணைந்திருங்கள். நன்றி.